ஆஹ் சிறிய தீர்க்கதரிசன புஸ்தகங்கள் இருக்கு இல்லைங்களா? பைபிள நீங்க அப்படியே இன்டெக்ஸ் பக்கம் திருப்பிக்கோங்க. இன்டெக்ஸ்னா பைபிள் வந்து எழுத எழுதப்பட்டிருக்கு இல்லைங்களா? ஃப்ரண்ட்ல இன்டெக்ஸ்னா என்னங்க? பொருளடக்கம். அந்த பகுதிக்கு திருப்பிக்கோங்க. இன்டெக்ஸ் பக்கத்துக்கு திருப்பினீங்களா தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்துல நாலாவது புஸ்தகம் தான் இந்த ஒபதியா புஸ்தகம். கரெக்டுங்களா? என்ன இருக்கு பாருங்க, ஓசியா, யோ ஆ ஒபதியா நாலாவது புஸ்தகம் இல்லையா?
யோவேல், ஆமோஸ், ஒபதியா.
இப்போ இன்னொரு விஷயத்த உங்களுக்கு சொல்றேன். தீர்க்க தரிசன புஸ்தகங்கள், பெரிய தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் நாலு இருக்கு, சின்ன புஸ்தக புஸ்தகங்கள் பன்னெண்டு இருக்கு. நீங்க அதுல எண்ணி பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்க. பன்னெண்டு புஸ்தகங்கள் இருக்கும், டுவெல் புக்ஸ் இருக்கும் இல்லைங்களா? பெரிய புஸ்தகம், பெரிய தீர்க்க புஸ்தகங்கள் எவ்வளவு இருக்குதுங்க? நாலு புஸ்தகம் இருக்கு. எது? ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், தானியேல் இல்லைங்களா? ஏசாயா புலம்பல் புக்கை எழுதியிருக்காரு, அதோட கூட சேர்த்தீங்கன்னா அஞ்சு புக் வரும் இல்லைங்களா? தான் பெரிய தீர்க்க தரிசன தீர்க்க தரிசன புஸ்தகங்கள். தீர்க்க தரிசன புஸ்தகங்கள்லே தீர்க்க தரிசன புஸ்தகங்கள்ன்றது என்னன்னா, தேவன் ஒரு தீர்க்கதரிசி அனுப்பி இந்த இஸ்ரேல் தேசத்துலதான் தீர்க்கதரிசிகள்லாம் எழும்புனாங்க. அந்த தீர்க்க தரிசன தீர்க்கதரிசிகளை வச்சு ஜனங்களை எச்சரிக்கிற காரியங்கள் தான் தீர்க்க தரிசன புத்தகங்களா எழுதப்பட்டிருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? இது தனி ஹிஸ்டரி கிடையாது, தனியா இருக்கிற அந்த புக்க புத்தகங்கள் தனி காலத்துல எழுந்தது கிடையாது. இது ராஜாக்கள் காலத்துல, நீங்க ராஜாக்கள் புத்தகங்கள் இருக்கிறீங்க, நீங்க அதே இன்டெக்ஸ் பக்கத்துல பாருங்க, ராஜாக்கள் எங்க இருக்கு பாருங்க, நாளாகமம் ராஜாக்கள்லாம் வருது பாருங்களேன். அந்த பகுதியில வாழ்ந்த அந்த தீர்க்கதரிசிகள் தான் அப்பதான் தீர்க்க தரிசனம் உரைச்சுது. நீங்க பாக்குற கீழ்ப்பகுதியில இருக்கிறது எல்லாமே அத தனியா புக்கா எழுதப்பட்டிருக்குது இந்த இடத்துல. புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு? அப்படி எழுதப்படும் போது இவங்க என்ன பண்றாங்க, செப்பரேட்டா ஒரு தேவன் ஒரு தீர்க்கதரிசி அனுப்பி ஒரு ஒரு காலத்துல என்ன பண்றாரு, அவங்களுக்கு ராஜாக்கள் அனுப்புறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, உங்களுக்கு இது நான் காட்டுறேன் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு. இதான் வந்து ஹிஸ்டரி ஸ்டார்ட். இருங்க பாருங்க. இப்போ கிரானாலஜி ஆஃப் ஜட்ஜஸ் அப்படின்னா, ஜட்ஜஸ்னா என்னங்க? நியாயாதிபதிகள் காலம் இல்லைங்களா? எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஒத்னியேல் இருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? ஒத்னியேல், ஏகூத், சம்கார், தெபோரால், அப்புறம் வந்து கிதியோன், தோலா அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகி சாமுவேல் வரைக்கும் முடியுது பாருங்க. சாமுவேல் முடியுதா? அப்போ இது என்ன முடிஞ்சு? நியாயாதிபதிகள் புத்தகத்துல நீங்க பாக்குறீங்களா, அந்த பகுதியில இருந்தா நியாயாதிபதிகள் இவங்க எல்லாம். புரிஞ்சுங்களா? அடுத்தது ராஜாக்கள் ஸ்டார்ட் ஆகுறாங்க. நியாயாதிபதிகள் முடிச்சு யார் வர்றது? கடைசி நியாயாதிபதி யாரு? சாமுவேல். சாமுவேல் தானே கடைசி நியாயாதிபதி. அப்ப சாமுவேல் காலத்துக்கு அப்புறம் நியாயாதிபதிகள் இல்லாம ராஜாக்கள் ஏற்படுத்தப்படுறாங்க. அப்ப இந்த ராஜாக்கள் ஏற்படுத்தப்பட்ட முதல் ராஜா சவுல். சவுல தேவன் தள்ளி யார ராஜாவை ஏற்படுத்துறாரு? தாவீது. தாவீதுடைய குமாரன் சாலமோன் ராஜாவா இருக்கிறார். தாவீது சாலமோனுக்கு அப்புறம் ராஜ்யம் என்ன எத்தனையா பிரியுது? ரெண்டா பிரிஞ்சிடுது இல்லைங்களா? பாருங்க, பிரிஞ்சிடுச்சா? சாலமோன் ராஜா இருக்கார். அதுக்கப்புறம் கிங்டம் ஆஃப் இஸ்ரேல், இஸ்ரேல் ராஜ்யம், யூதா ராஜ்யம் ரெண்டா பிரிஞ்சிடுது இல்லைங்களா? அப்ப அதுல இருந்து புரிஞ்சு ராஜாக்கள் அப்படியே தொடர்ந்து வர்றாங்க. வட ராஜ்யத்துல பத்தொன்பது பேரும் தென் ராஜ்யத்துல இருபது பேர் ராஜாக்கள் வராங்க.
இல்லைங்களா? அப்போ அந்த இருபது ராஜாக்கள் முடியும் போது அவங்க பாபிலோனுக்கு சிறைகளா எடுத்துட்டு போக போடுறாங்க. பாபிலோன் நேபுகாத்நேச்சார் வாசிக்கிறீங்க இல்லைங்களா? தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம். அந்த பகுதியில நேபுகாத்நேச்சார் வந்து என்ன பண்றாருன்னு சொன்னா அந்த ராஜ்யங்களை பிடிச்சு என்ன பண்றாரு, எடுத்துட்டு போயிடுறாரு. இதுதான் நான் வாசிச்சது. இங்க காட்டின பாருங்க, பாருங்க கடைசியா பாபிலோன் கேப்டிவிட்டி இருக்குங்களா? வட ராஜ்யம் ஆல்ரெடி சிறையா போயிடுச்சு. இதான் மேல கிங்டம் கிங்டம் ஆஃப் இஸ்ரேல். கடைசியா அசீரியர்கள் வட ராஜ்யத்தை பிடிச்சிட்டாங்க. தென் ராஜ்யம் அப்படியே இருந்திருக்குது. அதை யார் பிடிச்சிருக்குது? பாபிலோன் ராஜ்யம் ஒட்டுமொத்தமா பிடிச்சிட்டாங்க. இதுதான் வந்து நீங்க எங்க பாக்குறீங்க? பைபிள்ல பாக்குறீங்க. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்போ சிறையிருப்புக்கு அப்புறம் இருக்கிறது தான் தானியேல் வந்து சிறையிருப்பின் நேரத்துல எத்தனை வருஷம் சிறையிருப்பு? எழுபது வருஷம் சிறையிருப்பு இல்லைங்களா? எழுபது வருஷம் சிறையிருப்பா இருந்தாங்க. திரும்ப தேசத்துக்குள்ள அவங்க வந்தாங்க. அப்போ அந்த பகுதி எத்தனை வருஷம் தான்? நானூறு வருஷம். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்போ அந்த நானூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் புதிய ஏற்பாடு ஸ்டார்ட் ஆகுது. புரிஞ்சுங்களா? நான் ஓரலா சொல்றேன், திரும்ப திரும்ப அடுத்த வாரம் இன்னும் நான் வர நாட்கள்ல இன்னும் எக்ஸ்பிளைனா சொல்றேன் உங்களுக்கு. இப்ப இந்த புத்தகத்துக்கான பின்னணி மட்டும் சொல்றேன் நான் உங்களுக்கு. இந்த புத்தகத்துக்கு, இந்த ஒபதியா புத்தகத்துக்கான பின்னணியை மட்டும் சொல்றேன். அப்ப வந்து ஒபதியா தீர்க்கதரிசன புத்தகம் இருக்கு இல்லைங்களா? இந்த தீர்க்க இந்த ராஜாக்கள், இந்த மேல கீழே ரெண்டு ராஜாக்கள் காலத்துல தான் தீர்க்கதரிசிகளும் வந்தாங்க. பாக்குறோம் பைபிள்ல பழைய ஏற்பாட்டுல எந்த தீர்க்கதரிசியா பாக்குறோம்? ஏசாயா பாக்குறோம், எரேமியா பாக்குறோம், எசேக்கியேல் பாக்குறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி தீர்க்கதரிசிகளை பாக்குறோம் இல்லைங்களா? நிறைய தீர்க்கதரிசிகள் பாக்குறோம். ஓசியா, நீங்க பாக்குற தீர்க்கதரிசன புஸ்தகங்கள்ல வாசிக்க பாருங்க. எல்லா தீர்க்கதரிசன புஸ்தகங்கள்லாம் பாருங்க, எவ்வளவு என்னென்ன தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க பாருங்க. ஓசியா இருக்கிறாங்க, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, இந்த தீர்க்கதரிசிகள்லாம் இருந்தாங்க இல்லைங்களா? இது எல்லா தீர்க்கதரிசிகளும் இந்த டைம்ல தான் வாழ்ந்தாங்க. ஒண்ணு அந்த தீர்க்கதரிசிகள் அந்த பன்னெண்டு பேரும் ஒண்ணு சவுத் சைடு கீழே இருந்திருப்பாங்க, ராஜ்யத்துல கீழே இருந்திருப்பாங்க, இல்லைன்னா மேல இருந்திருப்பாங்க இல்லைங்களா? இப்ப இதுதான் நான் உங்க இங்க காட்டுறேன் உங்களுக்கு, இங்கதான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இதான் டிவைடட் கிங்டம். டிவைட்னா பிரிக்கப்பட்ட ராஜ்யம், இஸ்ரேல் ராஜ்யம். அதை தான் உங்களுக்கு ராஜாக்களை காட்டினேன். கீழே யூத ராஜ்யம் ஒண்ணு, இது ரெண்டு தான். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது யூதேயா, இது இயேசு காலத்து காலத்துல இது ஏது யூதேயாவா இருந்துச்சு, இது சமாரியாவா இருந்துச்சு, இது கலிலேயாவா இருந்துச்சு இயேசு கிறிஸ்து காலத்துல இது. ஆனா இந்த ராஜாக்கள் காலத்துல ரெண்டு பகுதி என்ன இருந்துச்சு, இது டிவைட் ஆயிருச்சு. இதான் இங்க இந்த கிரீன் கலர்ல இருக்கிறது தான் இஸ்ரேல் ராஜ்யம், ஆல்ரெடி சொன்னேன். கீழே இருக்கிறது யூதா ராஜ்யம், அதான் சொன்னேன் யூதா ராஜ்யம் போட்டிருக்கா இல்லைங்களா? இப்போ இந்த இந்த ரெண்டு பகுதிகளையும் தீர்க்கதரிசிகள், அந்த நீங்க பாக்குறீங்களா, அந்த தீர்க்கதரிசிகள்லாம் எழும்பி ஜனங்களை என்ன பண்றாங்கன்னா எச்சரித்து தேவோட வழிக்கு கொண்டு வரதுக்கு ட்ரை பண்றாங்க. ஒரு காலத்துல அது நடக்குது. அப்படி நடக்கும்போது கேட்காம போகும்போதுதான் தேவன் என்ன பண்றாருன்னு சொன்னா, இங்க மேல அந்த பகுதியில நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்றேன், மேல் பகுதியில இருந்து ஆஹ் அசீரியா, இதான் அசீரிய ராஜ்யம். எங்க போட்டிருக்கு இல்லைங்களா? அசீரியன் எம்பையர் இருக்கு இல்லைங்களா? அசீரிய ராஜ்யம் தான் வந்து என்ன பண்ணுது, இங்க இருக்கிற வட ராஜ்யத்தை பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த வட ராஜ்யத்தை பிடிச்ச பின்னாடியும் இவங்க திருந்தாம போகும்போது இந்த அசீரிய ராஜ்யம் போய் இங்கதான் எங்க இருக்குது, ஊர் கல்தேயா பட்டணம் இருக்கு இல்லைங்களா? இங்கிருந்து ஒட்டுமொத்த இங்க இருக்கிற யூதேயா இங்க இருக்கு இல்லைங்களா? இங்க போடுங்க யூதேயா சாம்ராஜ்யம் கிரீன் கலர், இது எல்லாத்தையும் பிடிச்சி இது எல்லாத்தையும் பிடிச்சி அதுக்கப்புறம் அடுத்ததா இந்த பாபிலோன் சாம்ராஜ்யம் வந்து எல்லாத்தையும் பிடிச்சிருச்சு. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இங்கதான் பாபிலோன் வருது, பாபிலோன் பாபிலோன் இருக்கு இல்லைங்களா? இங்க இங்கிருந்து இதெல்லாம் பிடிச்சி இது எருசலேம் வரைக்கும் பிடிச்சிட்டாங்க. இதுதான் வந்து என்ன பண்ணுச்சு இந்த ஹிஸ்டரியில நடந்த விஷயம், புரிஞ்சுங்களா? ஏன்னா தீர்க்கதரிசிகளை வச்சு வச்சு தேவன் என்ன பண்றாரு, அவங்களுக்கு தேவனோட வழிக்கு திரும்புவாங்க திரும்புவான்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணாம இருக்கிறாங்க, கேட்காம இருக்கிறாங்க. கேட்காம போகும்போது தேவன் அவங்களை என்ன பண்றாரு, திரும்ப திரும்ப சொல்லி கேட்காம போகும்போது பாபிலோனுக்கு அவர்களை சிறைகளா எழுபது வருஷம் கொண்டு போயிட்டார். அதுதான் நான் இங்க காட்டினேன் உங்களுக்கு. பாபிலோனுடைய பாபிலோனுடைய எம்பையர், பாபிலோனுடைய ராஜ்யத்துக்கு கீழே இவங்க எல்லாத்தையும் இந்த தேசத்தை பன்னெண்டு கோத்திரத்தை தேவன் கொண்டு போயிட்டார். இப்ப இதுக்கு நடுவுலதான் இந்த தீர்க்கதரிசிகளை நீங்க பாத்தீங்க இல்லைங்களா? அந்த தீர்க்கதரிசிகளை எடுத்துக்கோங்களேன், அங்க பாருங்க, அந்த தீர்க்கதரிசிகள் வாழ்ந்ததுதான். அதுல அந்த தீர்க்கதரிசிகள்ல இங்க ஒபதியான்ற ஒரு தீர்க்கதரிசி எழும்பி இருக்கிறார். கவனிங்க நல்லா. இப்ப நம்ம விஷயத்துக்குள்ள வந்துடலாம். நான் ஒரு பின்னணி மட்டும் சொல்லிட்டு உள்ள வரேன். இப்போ இந்த ஒபதியான்ற தீர்க்கதரிசி பாருங்க, ஒபதியா தீர்க்கதரிசி குறிச்சு நான் சொல்ற ஒரு லைன் பாருங்க. முதல் வசனம், ஒபதியாவின் தரிசனம். கர்த்தராகிய ஆண்டவர் ஏதோமை குறித்து சொல்லுகிறது என்னவென்றால், ஒபதியா தீர்க்கதரிசி இருந்தாரு, அவருடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தா, காலத்தை குறிச்சு நான் சொல்றேன் பாருங்க, இங்க பாருங்க. ஒபதியா எப்ப வாழ்ந்தவர், எந்த காலத்துல வாழ்ந்தவர்னு சொன்னா இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். இயேசு கிறிஸ்து வாழ்றதுக்கு முன்னாடி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அவர் இந்த ஒபதியா புஸ்தகம் வந்து ஒபதியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஏறக்குறைய ஒரே அதிகாரம் தான், இருபத்தி ஒரு வசனம் இருக்கு. இவர் எங்க இந்த இந்த ஒபதியால எழுதப்பட்ட தீர்க்க தரிசனம் இஸ்ரேல் ஜனங்களுக்கு இல்ல. யாருக்கு எழுதப்படல இது? இஸ்ரேல் ஜனங்கள், அதாவது யூதா ஜனங்கள். ஒரு யூதா கால யூதாவுடைய ராஜா இவர், யூதாவுடைய இப்ப யூதா பகுதியில வந்து தீர்க்கதரிசி. நான் ஆல்ரெடி சொன்னேன், மேல இருக்கிற பகுதி இஸ்ரேல் ராஜ்யம், கீழே இருக்கிறது யூதா ராஜ்யம். இப்ப இந்த இடத்துல எழுந்த தீர்க்கதரிசி தான் இவரு. ஆனாலுமே இவர் வந்து யூதாய யூதேயாவுக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல, எங்க எங்க எதுக்காக இங்க தீர்க்க தரிசனம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஏதோமுக்கு விரோதமா தீர்க்க தரிசனம் ஸ்டார்ட் ஆகுது. யாருக்கு இங்க தானே ஸ்டார்ட் ஆகுது? ஒபதா ஒபதியாவின் தரிசனம். கர்த்தராய் ஆண்டவர் ஏதோமை குறித்து சொல்லுகிறது என்னவென்றால், இந்த தீர்க்கதரிசனம் எதுக்காக எழுதப்பட்டிருக்குது அந்த அந்த அதிகாரம் ஏதோம். அப்ப இந்த ஏதோம் யார் தெரியுமா உங்களுக்கு? ஏதோம் யாருங்க தெரியுமா உங்களுக்கு? ஏதோம் யாருன்னா ஏசாவுடைய வம்சவழி இருக்கு இல்லைங்களா? ஏசா யாரு? ஏசா அபிரகாமுக்கு பையன் ஈசாக்கு. ஈசாக்குக்கு ரெண்டு பசங்க, ஒன்று யாக்கோபு, இன்னொன்னு ஏசா. அப்ப வந்து யாக்கோபு ஏசாவும் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ரெண்டு ஜாதிகளா போறாங்க. ஒண்ணு யாக்கோபுடைய பிள்ளைகள் தான் இஸ்ரேல் ராஜ்யமா மாறுது. இந்த ஏசாவுடைய வம்சாவளி தான் ஏதோம் ராஜ்யமா மாறுது. நல்லா பின்னணி நான் ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் சொல்லிடுறேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க நல்லா. அப்படி மாறும்போது இந்த ஏதோமியர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஏசா என்ன பண்றாரு, எப்பொழுதுமே யாக்கோபை பின்தொடர்ந்து வந்து யாக்கோப சண்டை போடுறதுல இருக்கிறார். ஏன்னா யாக்கோபு என்ன பண்ணிருக்காரு, முன்னாடியே ஏமாற்றி இருக்கிறார். தன் சகோதரன் என்ன பண்ணிட்டார், ஏமாத்திட்டார். கூழுக்காக சேஷ்டோத்தர பாகத்தை வித்துட்டாரு. அது இல்லாம தன் தகப்பனிடத்துல இருந்து என்ன வாங்கிட்டாரு, ஆசீர்வாதத்தை வாங்கிட்டாரு. இதுதான் அதோட பின்னணி. அதனால என்ன பண்றாரு யாக்கோபு, தன்னுடைய தகப்ப மாமனார் வீட்டுக்கு ஆராமுக்கு போறாரு இல்லைங்களா. அங்க இருக்கிற சி அந்த ஆராமுக்கு போய் அங்க இருபது வருஷம் இருந்து தன்னோட மனைவி பிள்ளைகளோட ரிட்டர்ன் திரும்ப வராரு. திரும்ப வரும்போது ஏசா கொலை பண்றதுக்காக வரும்போது தேவன் யா ஏசாவுடைய இருதயத்துக்குள்ள பேசி என்ன பண்றாருன்னு சொன்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்றாங்க. அந்த அந்த ரெண்டு குடும்பங்கள் இருக்குல்ல, யாக்கோபுடைய குடும்பமும் ஏசாவுடைய குடும்பமும் அந்த ரிலேஷன்ஷிப் தொடங்கல. அதுக்கப்புறம் அது அப்படியே பிரிஞ்சு போயிடுறாங்க ரெண்டு பேரும். அங்க என்ன என்ன நடக்குது, சண்டாயி ஒண்ணு பிரிஞ்சு போயிட்டு இந்த யாக்கோபு என்ன பண்றாரு, ஏசா என்ன பண்றாருன்னு சொன்னா தேவன் அபிரகாம் கொடுத்த தேசத்து கீழ் பகுதியில குடியேறார். சேயீர் மலை நாடுன்னு சொல்லுவாங்க. நான் அதுதான் இங்க எடுத்து உங்களுக்கு காட்டுற பாருங்க. ம் இதான் நான் பார்த்த மாதிரி ஏதோம்னு சொல்லி பார்த்தோமா இல்லைங்களா. இதான் என்ன நான் மேல காட்டினேன், இங்க என்ன இருக்கு, சால்ட் சவக்கடல் இருக்கா? நான் இதுதான் இங்க காட்டியிருக்கேன் பாருங்க மேல. இதுதான் அது, இதுதான் அது இல்லைங்களா. அததான் இங்க கீழே அடுத்தது காட்டுறேன், அது மேல இருக்கு இங்க. இப்போ மேல கானான் தேசம், இங்க இருக்கிற இங்கதான் வந்து யார் இருந்தாங்கன்னு சொன்னா ஏசாவோட வம்சவழி எல்லாம் இங்க வந்து ஸ்டே ஆயிட்டாங்க. இதான் சேயீர் மலை தேசம்னு சொல்லப்படுது. இங்க இருந்துதான் என்ன பண்றாங்கன்னு சொன்னா இஸ்ரேல் இந்த ஏசாவுடைய வம்ச பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஏசாவுக்கு ஏதோமன் பேர் ஏன் வந்துச்சு, அவன் சிகப்பான கூழ என்ன பண்ணாங்க, குடிச்சு இது பண்றதுனால ஏதோம்னா சிகப்புன்னு அர்த்தம். அவன் அதனாலதான் ஏதோமியர், அவனுடைய ஜாதி பேர் என்னங்க, ஏதோமியர். இந்த ஏதோமியர் எப்பொழுதுமே அந்த ஜாதிகள் வந்தாங்க இல்லைங்களா. ஏசா ஏசாவுக்கு அப்புறம் யாக்கோபுக்கு அப்புறம் பன்னெண்டு கோத்திரம் வந்து தேவன் என்ன பண்றாருன்னு சொன்னா அவங்கள பன்னெண்டு கோத்திரங்களா இஸ்ரேல் தேசத்துல வாசமா இருக்க வைக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த ஏதோமியர்கள் இந்த மலைநாட்டு கீழே இருக்கிறாங்க, இங்க சால்ட் சீ கீழே இருக்கிறாங்க இல்லையா. இப்படி இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு சொன்னா இஸ்ரேல் ஜனங்க எகிப்து தேசத்துல இருந்து வராங்க வெளியே. எங்க இருந்து வராங்க, கரெக்டுங்களா? இதான் பன்னெண்டு கோத்திரம். பன்னெண்டு கோத்திரம் இங்க இருக்குல்ல, நப்தலி, மனாசே, இது மனா மனாசே, எப்ராஹிம், இதெல்லாம் வருது, இதெல்லாம் வருது. இந்த பன்னெண்டு கோத்திரத்துக்கு தேவன் என்ன பண்றாரு, தேசத்தை கொடுத்தாரு. இது கீழே தான் யார் இருந்தது, மோவாப். கரெக்டுங்களா? நான் தான் காட்டினேன் உங்களுக்கு இங்க ஏதோமியர் இப்படி இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னு சொன்னா இவங்க எகிப்து தேசத்துல இருந்து வெளியே தேவன் என்ன பண்றாரு, யாரை கொண்டு வந்தது, இஸ்ரேல் ஜனங்களை. இஸ்ரேல் தேசங்களை இஸ்ரேல் ஜனங்களை எகிப்து தேசத்துல வெளியே கொண்டு வரும்போது அவங்க என்ன பண்ணணும்னு சொன்னா ஏதோ வழியா சுத்தி வர வேண்டிய நேரம் வருது. ஏதோ வழியா சுத்தி வர்ற நேரம் வரும்போது ஏதோம் தேசத்துக்கு வழியா போகும்போது தேவன் சொல்றாரு, ஏதோம் தேசத்துக்குள்ள போறீங்க, அந்த இடத்த என்ன பண்ண மாட்டேன் நான் உங்களுக்கு தரமாட்டேன். அது யாருக்கு கொடுத்திருக்கிறேன்? ஏசாவுடைய வம்சாவளி கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு நான் கொடுக்கணும்னு நினைச்ச இடமே வேற. ஆனா அந்த தேச வழியா போகும்போது என்ன பண்ணுங்க, டாக்ஸ் கொடுத்து தண்ணி காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டு போங்கன்னு தேவன் சொல்றாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இந்த மோசே என்ன பண்றாருன்னு சொன்னா ஆட்கள் அனுப்புறாரு முன்னாடி போய் அந்த ராஜா கிட்ட பேசி, நாங்க உங்க வழியா போறோம், அந்த போறதுக்கான இடம் மட்டும் கொடுங்க, தண்ணிக்கு கூட காசு கொடுத்துறோம்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஏதோமியர் ஜனங்க என்ன பண்றதுல, நீ எங்க வழியே போக கூடாது, ரோட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி யுத்தத்துக்கு சண்டைக்கு வரான். ஏன்னா தன் தகப்பனுடைய கோபம் இருக்கு இல்லையா, வெஞ்சன்ஸ் எப்பொழுதுமே என்ன பண்ணுவாங்க, பங்காளி சண்டைன்னு சொல்லுவாங்க. பங்காளி சண்டைன்னு தெரியுமா? பங்காளி சண்டைன்னா கன்னடத்துல ஏன் எழுத்தாரு? ஏன் எழுத்தாருங்க? பங்காளி சண்டைன்னா அண்ணன் சித்தப்பா பெரியப்பா சண்டைங்க, சொத்துல சண்டை வந்துட்டே இருக்கும், அப்படியே வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி யாக்கோபு பண்ணது ஏசாவுக்கோ ஏசாவோட சந்ததி கோவம் இருக்குது, நாங்க இருந்திருக்க வேண்டிய இடம் அது, எங்க அப்பா இருந்திருக்கிற இடம், இவங்க என்ன பண்றாங்க வராங்கன்னு சொல்லிட்டு இவங்க எப்பொழுதுமே அந்த ரெண்டு குடும்பத்துக்கு என்ன ஆகுதுங்க, சண்டை வந்துட்டே இருக்குது கடைசி வரைக்கும். எல்லா இடத்துலயும் சண்டை வந்துட்டே இருக்குது. அப்ப அந்த இடத்த என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க தரமாட்டாங்க, வெளியே தரமாட்டாங்க. அப்ப தேவன் சொல்லிட்டாரு, நீ ஏதோமோட கூட சண்டை போடாத, ஏதோம் ஜனங்களோட கூட சண்டை போடாத, அவன் சகோதரன், நான் என்ன பண்ண, நீ வழி விலகி என்ன பண்ணிடு, வேற வழியில போயிடு அப்படின்றார். நான் தான் உங்களுக்கு இந்த மேப்பை காட்டுறேன் பாருங்க. சரி, ம் இங்க ஜேர்னி கரெக்டுங்களா? அவங்க இதான் எகிப்து. எகிப்துல இருந்து எங்க வர்றாங்க, இப்படி வராங்க, வந்து இங்க போறாங்க பாருங்க. இங்கதான் ஆல்ரெடி சொன்ன உங்களுக்கு, ஆல்ரெடி சொன்னா இல்லைங்களா, ஏதோம் இருக்கிற இடம். அவங்க உள்ள போறாங்க, இப்படியே போயிடலான்னு சொல்லிட்டு வழி யார் தரல, ஏதோமியர் வழி தரல. அதனால தேவன் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீ அப்படியே பின்னாடி போன்னு சொல்லி இந்த இடத்த விட்டு அப்படியே சுத்திட்டு இப்படி போய் இப்படி உள்ள போறாங்க. யோர்தானை கிராஸ் பண்ணாங்க இல்லைங்களா, எனக்கு தெரியும் இல்லைங்களா? யோசுவா தலைமையில தான் யோர்தானை என்ன பண்றாங்க, கிராஸ் பண்ணி தேசத்துக்குள்ள போனாங்க. இதான் யோர்தான் நதி, இதான் ச- சவக்கடல். இப்ப இந்த இடத்துலதான் யார் இருந்தது, ஏதோமியர் இருந்தாங்க. அவங்க வழியா தேசத்துக்குள்ள போறதுக்கு யார விடல, ஏதோமியர் விடல இல்லைங்களா? அப்போ இது எல்லாமே காலகாலமா இந்த சண்டை நடந்துட்டே இருக்குது, காலகாலமா சண்டை நடந்துட்டே இருக்குது. கவனிங்க, இந்த சண்டை நடந்துட்டே இருக்குது. இது அப்படியே என்ன ஆகுது, வளர்ந்து வளர்ந்து வருது. எப்பெல்லாம் சண்டை வருதோ அப்பெல்லாம் என்ன பண்றாங்க, ஏதோ மாதிரி இவங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இது நடந்துட்டே வரும்போது என்ன நடக்குதுன்னா, ராஜாக்கள் வராங்க, இஸ்ரேல் தேசத்துக்குள்ள வந்து பிளே ஆகி பிளேஸ் ஆயிட்டாங்க, இருந்துட்டாங்க. ராஜாக்கள் வராங்க. இப்படி எல்லாம் வரும்போதும் எப்பெல்லாம் இஸ்ரேலுக்கு ஏதாவது பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் அந்த சைட்ல பிரச்சனை பண்ணா, யாராவது பிரச்சனை பண்ணா அண்ணன் தம்பிங்க என்ன பண்ணுவோம், வந்து கூட கூட நிக்கணும் இல்லையா? இவங்க வந்து காட்டி கொடுக்கறது, ஏய் அவங்க அவன் அடி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மோவாபிய மோ சரி இவங்க ஏதோமியர் யாருங்க, இஸ்ரேலருடைய அண்ணன். அப்ப இவங்க வம்சம் அவங்க மேல கோவப்படுது. கோவப்பட்டு என்ன பண்ணுது, யாராவது எதிரி வந்தா, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க பங்காளி இல்லைங்களா? அப்போ இவங்க அசீரியர்களோ இல்ல பாபிலோனியர்கள், அவங்க வேற ஜாதி, அந்நிய ஜாதி ராஜாக்கள், அவங்க வந்து பிடிக்க வந்தா இவங்களை காட்டி கொடுக்கறது, அவன் வந்து சண்டை வரும்போது இவங்க வீட்டுல போய் திருடிட்டு வந்துடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
இதெல்லாம் தேவன் என்ன பண்ணிருக்கிறாரு, பார்த்துட்டு இருக்கிறாரு. இவ் பாபிலோன் ராஜா ராஜாவோட காலத்துக்கு வர்ற நேரத்துல இந்த ஒபதியாவை வச்சு தேவன் இந்த ஏதோமுக்கு நியாய தீர்ப்ப சொல்ற புக்கு தான் இது. இப்ப புரிஞ்சுக்கலாம் பின்னணி. இப்போ இந்த ஏதோமியர்கள் என்ன ஆகுறாங்க அப்படின்னா, என்ன ஆக போகுது, என்ன செய்ய போறாரு அவங்களுக்குன்னு சொல்ற அந்த புத்தகம் தான் இது. இந்த ஏதோமியர்கள் இருந்த இடம் வந்து மலை தேசம், அது சேயீர் மலை நாடுன்னு சொல்லுவாங்க. மலை இருந்த இடம். அந்த மலையிலே அவங்க வீடுகள், மலையிலே வந்து என்ன பண்ணுவாங்க, மலைகள்ல கெத்தி அதுல வீடு வச்சிருப்பாங்க. நீங்க இது பாத்திருப்பீங்க நிறைய இதுல பாத்தீங்க சொன்னா நான் காட்டுறேன் பாருங்க. இது பாத்திருக்கீங்களா? இந்த இடத்துல பாத்திருப்பீங்க இந்த மாதிரி. இது ஏதோ மலை நாட்டுல இருந்த இடம். ஏதோ மலையே கொடைஞ்சு உள்ள இருப்பாங்க. அந்த மாதிரி நல்ல சேஃப்டியானவங்க, அவங்கள யாரும் என்ன பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாதுன்ற கண்டிஷன்ல அவங்க இருக்கிறாங்க. நீங்க அதான் நீங்க வாட்சிங்களா, அது கீழே அப்படியே மெதுவா வாட்சின்னு வந்தீங்களா உங்களுக்கு புரியும் என்ன சொல்ல வருது பைபிள்னு சொல்லிட்டு. நீங்க சொல்லு பாருங்க நாலாம் வசனம், நீ கழுதை போல உயரமானாலும் நீ நட்சத்திரங்களுக்குள்ளே உன் கூட்டை கட்டினாலும் அவ்விடத்துல உன்னை விழ தள்ளுவேன். அவங்க வீடுகள்லாம் எங்க கட்டியிருப்பாங்க, அவங்க ஏரியாவே மலையான ஏரியா. ஃபார் எக்ஸாம்பிள் ஊட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன், பெரிய பெரிய மலைகள்ல இருக்கிற ஏரியால கட்டுவாங்க. அப்ப மலைகள்ல எதிரிகள் வந்து சண்டை போட முடியுமா? போட முடியாது. அப்ப அவன் என்ன பண்றான், அது எங்களுக்கு சேஃப்டின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப அதுக்காக தேவன் சொல்றாரு, மேல இருந்து நீங்க வாட்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதோ நான் உன்னை ஜாதிகளில் சிறுக பண்ணினேன், நான் பண்ணிட்டேன், நீ மொத்தமாகவும் அசட்டை பண்ணப்பட்டிருக்கிறாய், அப்பந்தே நீ கம்மியா இருக்கிறேன்னு சொல்லி யாரை பார்த்து சொல்றாரு, ஏதோம் ஜாதியை பார்த்து தேவன் சொல்ற பகுதி தான் இது. கண்மலை வெடிப்புகளாகிய உன் உயர்ந்த ஸ்தானத்திலே குடியிருந்து என்னை தரையில தள்ளுகிறவன் யார் என்று உன் இருதயத்தில் சொல்லுகிறவனே, உன் இருதயத்தின் அகந்தை உன்னை மோசம் போக்கிற்று. அப்போ இவங்க எல்லாம் இவங்க எப்படி இருக்கிறாங்கன்றதெல்லாம் சொல்றார். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இதுதான் இதோட பின்னணி. இது கீழே நீங்க வாட்ச் பார்த்தாலும் இங்க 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 வாட்ச் பாருங்க, உங்களுக்கு தெரியும் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த யூதர் ராஜ்யத்துக்கு இஸ்ரேல் ராஜ்யத்துக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருது இவங்களா சந்தோஷப்படுறது. பக்கத்துல பங்காளி பக்கத்துல தான் இருப்பாங்க. நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுல ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா இவங்க என்ன பண்றது, அப்பதான் கோழி அடிச்சு விருந்து வைக்கிறது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் என்ன பண்றாங்க. இது இன்னைக்கும் இருக்குதா இல்லையா? இருக்குது. அதேதான் இது, அதேதான். இப்போ தேவன் நாங்க உன் எதிரி விழும்போது என்ன பண்ணாதன்னு சொல்றது வசனம், சந்தோஷப்படாத, தேவன் நியாய தீர்ப்பை நீக்கிடுவார்னு வசனம் சொல்லுது. அப்போ இஸ்ரேல் ஜனங்க பாவம் செய்யறாங்க, அவங்க நியாய தீர்ப்புக்குள்ள போகணும், ஆனாலும் நான் உன்னையே விட மாட்டேன்னு சொல்லி தேவன் பேசுறேன். புரியுதா உங்களுக்கு? அவன் தப்பு பண்றான், அவன் பண்றதுக்கான தண்டனை என்ன பண்றேன் நான் அவங்களுக்கு தரேன், ஆனா நீ அதை பார்த்து சந்தோஷப்படுற, நீ புராதன காலத்துல செய்யற எல்லா தவறுகளையும் நான் லெக்க வச்சுதான் கணக்கு வச்சுதான் வந்திருக்கிறேன். அவங்க எகிப்து தேசத்துல வெளியே வரும்போது நீ எப்படி குடைச்சல் கொடுத்த, சென்டர்ல என்னென்னலாம் பிரச்சனை பண்ண அப்படின்றத நான் என்ன பண்ணிருக்கேன், ஞாபகம் வச்சிருக்கிறேன், உன்னை நான் நியாய தீர்ப்பேன் அப்படின்றதுதான் இந்த இந்த ஒபதியா தீர்க்கதரிசனத்துல ஒபதியா தீர்க்கதரிசி சொல்ற தீர்க்க தரிசனம். இப்ப இந்த பின்னணியில நீங்க போய் படிச்சு பாருங்க, உங்களுக்கு அது புரியும். நீங்க படிச்சீங்களா? ஏன் ஆறாம் வசனம் பாருங்க, உங்களுக்கு புரியும். ஏசாயினுடையவைகள் எவ்வளவாய் தேடி பார்க்கப்பட்டது, அவனுடைய அந்தரங்க பொக்கிஷங்கள் எவ்வளவாய் ஆராய்ந்து எடுத்துக் கொள்ளப்பட்டது. உன்னோடு உடன்படிக்கை செய்த எல்லா மனுஷரும் உன்னை எல்லை மட்டும் துரத்தி விட்டார்கள். உன்னோடு சமாதானமாயிருந்த மனுஷர் உன்னை மோசம் போக்கி உன்னை மேற்கொண்டார்கள். உன் அப்பத்தை சாப்பிட்டவர்கள் உன் கீழே கண்ணி வைத்தார்கள். அப்படின்னா ஏசான் வந்துருச்சா? அப்ப ஏசா வம்சத்துக்கு தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்குது. புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு? அப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்க ரொம்ப சேஃப்டியா இருக்கிறோம், இஸ்ரேல் ராஜ்யமும் யூதா ராஜ்யமும் என்ன போச்சு, சிறையில போயிடுச்சு, நாங்க சேஃப்டியா இருக்கிறோம், நாங்க என்ன பண்றோம், எகிப்தை நாடி இருக்கிறோம், அங்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். எகிப்து பெரிய அன்னைக்கு ரஷ்யா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பாபிலோன் அமெரிக்கா மாதிரி வந்து எல்லாம் இடத்த பிடிச்சிட்டாங்க, எங்களை பிடிக்க முடியாது, நாங்க சேஃப்டியா இருக்கிறோம், எங்களுடைய எங்களோட வீடுகள்லாம் எப்படி இருக்குது, மலை மேல கல்ல இருக்குது, கல்லுக்குள்ள இருக்கிறோம், எதிரிகள் வர முடியாது அப்படின்ற நினைப்புல இருக்கிறேன், ஆனா கவலைப்படாத, நான் உன்னையும் தலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்ற பகுதி தான் இது எல்லாமே. இந்த இது யார் சொல்றதுங்க? ஒபதியா தீர்க்கதரிசி இங்க சொல்றார். புரியுதுங்களா உங்களுக்கு? ஒபதியா தீர்க்கதரிசி தான் என்ன பண்றாரு, இவங்களுக்கு விரோதமா தீர்க்க தரிசனம் சொல்றாரு. இது கீழே பாருங்க, நீங்க அப்படியே பின்னாடி வாட்ச் பாத்தீங்கன்னா நான் நிறைய போறதுக்கு இல்ல பாருங்க. பத்தாவது வசனம் பாருங்க. நீ நீ உன் சகோதரனாகிய யாக்கோபுக்கு செய்த கொடுமை நிமித்தம் உன்னை உன் வெட்கம் உன்னை மூடும். ஏன் நியாய தீர்ப்பு கொண்டு வரேன்னு சொல்றாரு, புரியுதுங்களா உங்களுக்கு? யாக்கோபுக்காக உன் நியாய தீர்ப்பு கொடுக்குறேன், நீ உன் சகோதரன் விழும்போது அவன் பாவம் செஞ்சுதான் விழுந்துட்டான், அப்படி செய்யும் போது என்ன பண்ற, நீ சந்தோஷப்படுற. அப்போ என்ன பண்ணக்கூடாது, நம்ம சகோதரன் தவறு செய்யும் போது அதுக்காக சந்தோஷப்படாது படக்கூடாது, கூடுமான வரைக்கும் என்ன பண்ணும், அதுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. அது கீழே அப்படியே வரும்போது இது கீழே புரியுது, அவனுடைய அவனுக்கு அழிவு வந்த நாள்ல யாருக்கு, யாக்கோபுக்கு, இஸ்ரேல் இஸ்ரேல் யூத ராஜ்யத்துக்கு அழிவு வரும்போது, இஸ்ரேல் ராஜ்யத்துக்கு அழிவு வரும்போது, யூத ராஜ்யத்துக்கு அழிவு வரும்போது என்ன பண்ண, நீ சந்தோஷப்பட்ட. அவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது நீ போய் அவன் வீட்டுல திருடின்னு வந்த, எதிரிக்கு அவனை காட்டி காட்டி கொடுத்த, இதெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லி அந்த வசனங்கள் அப்படியே வந்துட்டே இருக்கும். கீழே நீங்க வாட்சிங்கன்னா அப்படியே இருக்கும் பாருங்க. அது கீழே பதினஞ்சாம் வசனம் பாருங்க, ஆஹ் பதினாலாம் வசனம், அவர்களில் தப்பினவர்களை சங்கரிக்கும்படி வழி வழி சந்திகளிலும் நிற்க நிற்காமலும் இடுக்கண்களின் நாளில் அவர்களின் மீதியானவர்களை காட்டி கொடாமலும் இருக்க வேண்டியதா இருந்தது. நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ண, அவன் வந்து எதிரி வந்து அவனை பிடிக்க வரும்போது நீ சந்த வழி சந்திகளை நின்று அவனை கொன்னு போட்ட, அவனை காட்டி கொடுத்த வந்து பாருங்க இவங்க தான் இருக்கிறான்னு சொல்லி, இதெல்லாம் யார் பண்ணுது, ஏதோமியர்கள் பண்ணாங்க. ஆனா ஏசா வம்ச வழியில வந்தவங்க யூதர்களுக்கு இந்த இஸ்ரேல் ஜாதிக்கு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீ அப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லி தேவன் இங்க என்ன பண்றாரு, யாருக்கு சொல்றாரு, இந்த ஏதோ சொல்லி சொல்றாரு. நான் தான் எங்களுக்கு காட்டினேன் அந்த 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 இதுதான் உங்களுக்கு காட்டினேன். இப்போ புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இதான் ஏதோம் ராஜ்யம் இல்லைங்களா? புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்ப இதுக்குதான் நான் என்ன பண்ண உங்களுக்கு அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அது கீழே பாருங்க, எல்லா ஜாதிகளுக்கு விரோதமான நாளாகிய கர்த்தருடைய நாள். எல்லா ஜாதிகளுக்கு விரோதமான கர்த்தருடைய, பைபிள்ல நீங்க வாசிக்கிறீங்களா? கர்த்தருடைய நாள், கர்த்தருடைய நாள், கர்த்தருடைய நாள். இப்ப நம்ம மல்கியா நாலாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், கர்த்தருடைய பெரிதும் நாளும் வருகிறதுக்கு முன்னே. ஆமோஸ்ல வாசிப்பீங்க, நீ யோவேல்ல வாசிப்பீங்க, எல்லா இடத்துலயும் கர்த்தருடைய நாள் கர்த்தருடைய நாள்னு வரும் வசனம். ஏன்னா கர்த்தருடைய நாள்னு போது தேவன் நியாயத்தீர்க்கிறதுக்கு வர்ற நாள் தான் கர்த்தருடைய நாள்னு சொல்லுது. இப்ப தேவன் ஆல்ரெடி சொன்ன அன்னைக்கு பாபிலோனை வச்சு எல்லா தேசங்களும் தேவன் என்ன பண்ணாரு, நியாய தீர்த்தார். அதுதான் அந்த நாளை பொறுத்த வரைக்கும் அது கர்த்தருடைய நாளா இருந்துச்சு. அப்ப அந்த நாள் வரும்போது எல்லா ஜாதிகளும் எடுக்கிற மாதிரி உன்னை என்ன பண்ண போறேன் நானு, நியாய தீர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி தேவன் என்ன பண்றாரு சொல்றாரு. இப்போ நீங்க ஒரு இந்த ஏதோமியர் ஒருத்தரையும் பூமியில என்ன பண்ண மாட்டார், விடாம கொன்னு போடுவோன்னு தேவன் சொல்றார். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இது இது எப்ப எழுதப்பட்டுச்சுன்னு சொன்னா கிறிஸ்துவுக்கு முன்பதாக எட்நூத்தி நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி எழுதப்பட்டுச்சு. எத்தனை வருஷம் முன்னாடி? எட்நூத்தி நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி எழுதப்பட்டுச்சு. அப்ப பாபிலோனியர்கள் வந்து என்ன பண்ணல, நியாய தீர்ப்புக்குள்ள கொண்டு வரல. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க இந்த சொல்ற விஷயத்தோட பின்னணிய. இந்த ஏதோமியர்கள் இப்ப பூமியில ஒருத்தர் கூட கிடையாது. ஏதோ வம்சத்துல ஒருத்தர் கூட கிடையாது. இங்க தேவன் சொன்ன நியாய தீர்ப்பின்படியே ஏதோமியர்கள் இல்லாம போயிட்டாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இவங்க யாருன்னு சொன்னா இந்த ஏரோது தெரியுங்களா? யாருங்க? இயேசு கிறிஸ்து காலத்துல இருந்த ஏரோதுக்கள் இருந்தாங்க இல்லைங்களா? இந்த ஏரோதுகள் இந்த ஏதோமியுடைய வம்சவழியில வந்தவங்க தான். இவங்க என்ன பண்ணாங்க, எப்பொழுதுமே யூதர்களை ஆளணும், நம்ம அவங்கள பிடிக்கணும் அப்படி ஏசா கா ஏசா யாக்கோபு ஏசா காலத்துல இருந்து நம்ம என்ன பண்ணோம், ஒடுக்கப்பட்டு போயிட்டு மனநிலை அந்த அந்த ஜனங்களுக்கு இருந்ததே இருந்துச்சு. எப்பெல்லாம் எதிரிகள் வராங்களோ இவங்க என்ன பண்ணுவாங்க, போய் அவங்க கிட்ட அக்ரிமெண்ட் போட்டு இவங்களுக்கு விரோதமா பண்ணுவாங்க. இந்த பங்காளி சண்டை மாதிரி தான். அப்ப என்ன பண்றாங்க சொன்னா, அந்த காலத்துல ரோமர்கள் வந்து உலகத்தை ஆட்சி செய்யும் போது இந்த ஏதோமியர்கள் வந்து என்ன பண்றாங்க, நல்லா பணக்காரங்களா இருக்கிறவங்க ரோமர் ரோமர் சீசர்கிட்ட போய் ஃபர்ஸ்ட் ஏரோது ஏரோது இருந்தார் இல்லைங்களா, அவர் போய் நீங்க இந்த இடத்துல நான் ஆட்சி செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அக்ரிமெண்ட் வாங்கிக்கின்னு சைன் பண்ணி என்ன பண்ணாங்க, இந்த ஏரோதுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து காலத்துல என்ன பண்ணாங்க, ஆட்சி செஞ்சாங்க. செஞ்சாங்களா இல்லைங்களா? இந்த ஏரோது தானே இயேசு கிறிஸ்து கொலை பண்றதுக்கு வந்தது, கரெக்டுங்களா? அப்ப ஏரோதுடைய பையன் தானே யோவான் ஸ்நானகன் என்ன பண்றான், கரெக்டுங்களா? ஏரோதுடைய பையன் தான் இயேசு யோவான் ஸ்நானகன் கொலை பண்றான் இல்லைங்களா? ரெண்டாவது பையன் தான் கொலை செய்யறான். அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து காலத்துக்கு அப்புறம் சீஷருடைய காலத்துல கூட என்ன பண்றாங்க, அந்த ஏரோது உபத்திரத்தை கொடுக்குறான். நீங்க பா பாத்திருப்பீங்க நீங்க நல்லா. அதுக்கப்புறம் அக்ரிப்பா ராஜா தான், அக்ரிப்பா ராஜாவும் இந்த ஏதோமுடைய வம்சாவளியில வந்தவன் தான். அவங்க எல்லாம் யாருங்க, கிறிஸ்துவர்களுக்கு துன்பத்தை கொடுக்குறாங்க. அப்போ இந்த அக்ரிப்பா ராஜாவோடு கூட நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ராஜா அக்ரிப்பா ராஜா வருவார். அந்த ராஜாவோடு கூட இந்த ஏதோமுடைய வம்சாவளி எல்லாம் அழிஞ்சு போகுது. இப்ப இந்த தீர்க்கதரிசனம் எப்ப சொல்லுது, இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, எட்நூத்தி நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி சொல்லுது. ஆனா இது ஒட்டுமொத்தமா இன்னைக்கு ஏதோமியர்கள் பூமியில என்ன இல்ல இல்ல அது அழிஞ்சு போனது. எப்ப அழிஞ்சு போனாங்க, இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி அழிஞ்சு போனாங்க. அப்போ தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற விஷயத்தை இங்க எல்லா தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் நிறைய பேர் இந்த இந்த ஒபதியா தீர்க்கதரிசனத்தை நம்புறது இல்ல. இது ஆல்ரெடி நடந்த பின்னாடி எழுதுன்னு. ஏன்னா அக்யூரேட்டா அக்யூரசி அவ்வளோ ஏதோமியர்களே பூமியில இருக்க மாட்டாங்கன்றதை குறிச்சு சொல்ற வசனம் தான் இது எல்லாமே. ஒன்னொன்னு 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 அது கீழே சொல்றது விஷயம் இதுதான். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப இந்த புத்தகத்தை நீ போய் வீட்டுல வாசிச்சு பாருங்க. நான் இந்த திரும்ப இந்த புத்தகத்தை நாம பைபிள் வேதத்தை வேதத்தை அறிவோம் என்ற பகுதிக்கு வரும்போது இது இன்னும் எக்ஸ்பிளைன் பண்றேன் உங்களுக்கு. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இப்ப இந்த பகுதிக்கு ஒரு சின்ன ஐடியா ஐடியா கிடைச்சிச்சிங்களா உங்களுக்கு? புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன். இப்ப இந்த புத்தகத்தை இருபத்தோரு வருஷம் தான் நீங்க சேர்ந்து படிச்சு மேல ஒரு இருபது நிமிஷத்துல அஞ்சு நிமிஷத்துல படிச்சிடலாம். மேல கீழே படிச்சீங்கன்னா இப்ப நான் சொன்ன கண்ணோட்டத்தோட நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஈஸியா இந்த ஒபதியா புத்தகம் திருவிழா புத்தகம் ஈஸியா புரிஞ்சிடும். அப்ப பைபிள்ல அறுபத்தி ஆறு புத்தகத்துல ஒரு புக்கு முடிச்சிட்டோம். இப்ப நம்ம அறுபத்தாறுல ஒண்ணு. நீ போய் வீட்டுல படிச்சு பாருங்க இந்த பகுதியை, உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். நான் சொல்லப்பட்ட கண்ணோட்டத்தோட படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்ப தேவன் எப்படி நியாய தீர்ப்பா கொண்டு வராரு, அவங்க வம்சம் எது வரைக்கும் வந்திருக்குதுன்னு சொன்னாங்க. இயேசு கிறிஸ்து காலம் வரைக்கும் வந்து இந்த ஏரோதியர்கள் இருந்தாங்களே, அவங்க எல்லாம் அவங்க ஏரோதியர்கள், இதுமையர்கள்னு சொல்லுவாங்க அவங்கள. புதிய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க தான் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து காலத்துல யூதர்களை ஆட்சி செஞ்சவங்க அவங்க தான். ஏரோது தான் ஆட்சி செஞ்சது, கரெக்டுங்களா? முதலாம் ஏரோது, ரெண்டாம் ஏரோது, அர்க்கலாயு. இயேசு கிறிஸ்து ஆஹ் பிறந்த காலத்துல வந்து ஏரோது மரிச்ச உடனே அவனோட மகனாகி அர்க்கலாயு ராஜ்யத்துக்கு வந்தான். அதுக்கப்புறம் அவன் சகோதரன் தான் என்ன பண்ணான், இயேசு கிறிஸ்து காலத்துல என்ன பண்ணான்னு சொன்னா அவருக்கு குடைச்சல் கொடுத்தது. இயேசு கிறிஸ்து குடைச்சல் கொடுத்தாங்களா இல்ல? நியாய தீர்ப்பு கொண்டு போகும்போது அவருக்கு அவரை பத்தி அநேக கேள்விப்பட்டு அற்புத அடையாளம் அவரால் செய்யறாரான்னு பாக்குறான். இவங்க எல்லாம் அந்த அம்சம் தான். கடைசியில பூமியிலே அவங்க இல்லாதபடிக்கு தேவன் அவங்கள இந்த ஒபதியா தீர்க்கதரிசனத்துல சொல்லப்பட்டது போல டோட்டலா நியாய தீர்ப்பு போடுறார். அப்ப என்னன்னா இதுல இருந்து என்ன தெரியுது நமக்குன்னா, எதிரி நம்மளுடைய எதிரியானவன் பிசாசு தான். எந்த சகோதரன் நமக்கு என்ன இல்லை எதிரி. அவன் ஏதாவது விழும்போது என்ன பண்ணக்கூடாது, நம்ம சந்தோஷப்படக்கூடாது, கூடுமான வரைக்கும் ஹெல்ப் பண்ணணும். இதுதான் இதுல இருந்து தெரியுது. அப்ப இது எங்க இது எங்க இருந்து வருதுன்னா, இது ஒரு மனுஷனுக்கு ஒரு சுவாபம் எங்க இருந்து வருது, அவருடைய ஜாதிகள் இருந்து வம்சத்துல இருந்து புறப்பட்டு வருது. அது அப்ப அப்படியே வருது, தொடர்ந்து வருது. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்போ ஏசாவுக்கு இருந்தது அவங்களுக்குள்ள என்ன வந்துங்க, என்ன சொல்லுவாங்க, மரத்துல சொல்லுவாங்க குட்டு உழுவுதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னங்க, ஒரு மரத்துல ஒரு பூச்சி விழுந்துச்சுன்னா ஒட்டுமொத்த மரத்தை என்ன பண்ணிட்டு அது அழிச்சிரும். அது மாதிரி ஏசா சொல்லி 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 அவன் தேவபக்தி இல்லாதவன வளர்த்து அவனோட சந்ததியை அப்படி வளர்ந்து கடைசியில நியாய தீர்ப்புல அழிஞ்சு போயிட்டாங்க இவங்க. இவங்க ஏசா யாக்கோபுக்கும் யாக்கோ இஸ்ரேல் ஜனங்களுக்கும் சப்போர்ட்டா இருந்திருக்க வேண்டியவங்க, அது இல்லாம போயிட்டாங்க. அதுக்கான நியாய தீர்ப்பின் புஸ்தகம் தான் இது. இதுலதான் கர்த்தருடைய நாள்ன்றதை குறிச்சு இவர் பதிவு செய்யறாரு. இதுக்கப்புறம் வர்ற பத்து வருஷத்துக்கு பின்னாடி வந்தவர் தான் யாருங்க, யோவேல். யோவேலை குறிச்சு நமக்கு தெரியும். யோவேல் என்ன எழு- எழுதுறாருங்க, தேச ரெஸ்டோரேஷன் மெசேஜை கொண்டு வந்து இல்லைங்களா? நம்ம அது யோ யோவேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பச்சை புழு, முசுக்கட்டை பூச்சி இல்லைங்களா? அப்ப அதை குறிச்சு சொல்ற தீர்க்கதரிசனம் தான் யோவேல். இவரு இவரு கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு வந்தவர், எட்நூத்தி முப்பத்தஞ்சுல வந்தவர். இதெல்லாம் நான் பின்னாடி ஒன்னொன்னு ஒண்ணா சொல்றேன். இப்ப இது வரைக்கும் இது புரிஞ்சுங்களா உங்களுக்கு? சரி, நம்ம எல்லாம் எழுந்து நிக்கலாம். எழுந்து நின்று ஒரு வர்ஷிப் நம்ம பாடல் பாடி. நம்ம.